அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள். மத்திய அரசின் ஒரு சூப்பரான திட்டம் 2023 வந்த திட்டம். இந்த திட்டத்தை பத்தி பல பேருக்கு தெரியல அப்படிங்கிறது அந்த வீடியோ பண்றோம். இது குறிப்பா பெண்களுக்கான ஒரு அசத்தலான திட்டம்னு சொல்லலாம். 5 லட்ச ரூபா வரையுமே லோன் தராங்க. அதற்கும் வட்டி இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான திட்டம்னு சொல்லலாம். இந்த திட்டத்துல குறிப்பா யார் யாருக்கெல்லாம் வந்து அதிகப்படியான லாபங்கள், அதன் நன்மைகள்னு பாத்தீங்கன்னா பெண்கள்ங்க. பெண்கள்லயும் குறிப்பா சுய உதவிக்குழு இருக்கு பாருங்க, SGH. அந்த சுய உதவிக்குழுல இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஜாக்பாட்டான திட்டம்னு சொல்லலாம். 2023ஆம் ஆண்டு பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த திட்டத்தின் பெயர் வந்து லக்பதி தீதிங்க. பெண்களுக்காக துவங்கப்பட்ட இந்த திட்டத்தின் பெயர் lakhpati didi. இதுல வந்து 5 லட்சம் வரையும் வட்டி இல்லா கடன் தராங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்கீம் இது. இந்த திட்டம் துவங்கப்பட்டதனுடைய நோக்கம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா 3 கோடி பெண்கள் வந்து தொழில் முனைவோரா மாற்றுவதற்காக இந்த திட்டமானது துவங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துல வந்து 1 லட்சம் ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபா வரையும் நீங்க வந்து லோன் பெறலாம். அது மட்டும் இல்லாம நண்பர்களே, பல அரசு திட்டங்களை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த திட்டத்துல நீங்க என்ன தொழில் செய்ய போறீங்களோ அந்த தொழில் சார்ந்த அறிவும் மற்றும் பயிற்சியும் வழங்கப்படுதுங்க. பெண்கள் தங்கள் தொழில் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்களை துறை சார்ந்த விற்பனை நிலையங்கள்ல விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கண்காட்சி விற்பனையையும் செய்யறாங்க. இதன் மூலம் அவர்களுடைய வருமானமானது உயர்கிறது. இந்த திட்டத்துல என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபா வரையுமே உங்களுக்கு லோன் தராங்க. அதுவும் எந்த வட்டியும் இல்லாம கூடுதலா உங்களுக்கு வங்கி பிணையம், அதாவது நோ கொலட்ராலுங்க, எந்த அடமானமும் இல்லாம இந்த லோன் தராங்க. இந்த திட்டத்துல பயன்பெறுவதற்கு வயது வரம்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 18ல இருந்து 50 வயதிற்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறவங்களுக்கு வந்து ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு குறைவாதான் இருக்கணும். இந்த திட்டத்துல விண்ணப்பிப்பதற்கு உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களுடைய வருமான வரி சான்றிதழ், உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிபிகேட் ஏதாவது ஒண்ணு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய சுய உதவிக்குழு சான்றிதழ், 2 போட்டோ, இது இருந்தா போதுமானது. அடுத்ததா இந்த திட்டத்துல பதிவு பண்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன் மூலியமா பதிவு பண்ணலாம். அதாவது lakhpati didi யோஜனா அப்படிங்கிற ஒரு மத்திய அரசுடைய வெப்சைட்லயும் நீங்க பதிவு பண்ணலாம். அதுக்குரிய லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அடுத்ததா நேரடியா பதிவு பண்ணலாம். எங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய கிராமங்களுக்கு பக்கத்துல அங்கன்வாடி மையம் இருக்கும் பாருங்க. அந்த அங்கன்வாடி மையத்துல நீங்க பதிவு பண்ணலாம். அங்க பதிவு பண்ணீங்கன்னா அடுத்த கட்டமா உங்களுடைய மனுவானது பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் வழங்கப்படும். பின்பு நிதியும் வழங்கப்படும். நண்பர்களே, இந்த திட்டமானது பெண்களுக்கு ஒரு அருமையான அசத்தலான திட்டம்னு சொல்லலாம். சுய உதவிக்குழு வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான திட்டம். இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பா நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சு பயன்படுத்திக்கோங்க. நம்ம விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறதுனால பல வருமான வாய்ப்புகளை நம்ம இழக்கிறோம். அதனால இந்த திட்டத்தை உங்க நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நண்பர்களே, பல அரசு திட்டங்களை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.